வணக்கம். முந்தைய ஆண்டினுடைய டிஎன்பிஎஸ்சி வினாத்தாள், பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? சமய தத்துவவாதிகள், படை வீரர்கள், விடை தெரியவில்லை, பலமொழி பேசும் மக்கள், வணிகர்கள். பாடை என்ற வார்த்தை நமக்கு கலோக்கியலாக பேச்சு வழக்கில் அது எப்படியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். மக்களை வந்து மாக்கள் என்று அழைப்பது உண்டு. எனவே பாடை என்ற வார்த்தை இங்கு அமங்கலத்தை குறிக்காமல் படை வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த பாசறைக்கு தான் பாடை மாக்கள், பாடை என்று பேர் உண்டு. பாடை என்ற வார்த்தையே படை வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய இந்த பாசறைக்கு பேர் உண்டு. எனவே தான் பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் அந்த பாசறையில் இருந்து போர் செய்யக்கூடிய படை வீரர்களை தான் குறிக்கும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனவே படை வீரர்கள் தான் சரியான விடை. இதே போல் சில வார்த்தைகள் நமக்கு கலோக்கியலாக வேறு வேறு வார்த்தைகள் பேசக்கூடியதாக கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கு உள்ளார்ந்த அர்த்தம் வேறு விதமாக இருக்கும். உதாரணமாக நான் வந்து டிஆர்பி பரீட்சை எழுதுகிற போது காவணம் என்கிற ஒரு சொல்லினுடைய பொருள் கேட்டிருந்தாங்க. அது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது நாங்கள் அதை காவணம் என்பது சில வட்டார வழக்குகளில் உள்ளாடையை வந்து ஒரு சில இடங்களில் காவணம் என்று உச்சரிக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு அதுக்கு விடை எழுதிட்டோம். ஆனால் உண்மையில் சொன்னால் காவணம் அப்படிங்கிறது சோலை, காணா சோலை, வனம் என்றாலும் காடு, காவணம் என்பது சோலை, ஒரு பொருள் பண்பொழியாக அப்புறம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் டிஆர்பி பரீட்சை எழுதும் போது அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதை போல் நீங்களும் நன்றாக வட்டார வழக்கிலிருந்து மாறி சில வார்த்தைகள் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடியதாக பயிற்சி கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.